வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது கமலம் துரைசாமி மஹால்ல நிறைய டாய்ஸ், உங்களுக்கு Wooden toys, handicrafts எல்லாம் வந்து நிறைய வச்சிருக்காங்க. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்குமே வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குங்க. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மசாஜ் பண்றதுக்குங்க, பாடி மசாஜ், பேக் பெயின் அந்த மாதிரி வந்து மசாஜ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்ல வேணும்னாலும் நீங்க ஸ்டால்ல போயிட்டு இருக்க நம்பரை ஜஸ்ட் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இது கை, இப்படி கையில அப்படி வந்து மசாஜ் பண்ற மாதிரி ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கையில வந்து மசாஜ் பண்ணிக்கலாம் நம்ம. இது ஓ இந்த மாதிரி ஒவ்வொரு கைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்றது. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம்னா ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி உட்டன் டாய்ஸ்லாம் வேற எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. இங்கதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பர் ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்தியாக்குள்ள எங்க வேணாலும் வாங்கிக்கலாமா? எங்க வேணா நீங்க வாங்கிக்கலாம். இதுல பாருங்க, ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா. இதுவும் மசாஜ் பண்றது, பேக் பெயின், இப்படி பேக்ல வந்து பேக் பெயின் இருக்கவங்களுக்கு மசாஜ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஓ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே சேம் தான். உங்களுக்கு முதுகுக்கு மசாஜ் பண்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது, எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி ஐட்டம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய நீங்க பார்க்கலாம். ஸ்டொமக் வந்து கம்மி பண்றதுக்காக நிறைய பேர் நிறைய ஐட்டம் இருக்கு.
ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி பண்ணாங்க.
ஆஹ் ஃபுட் மசாஜ் செமையா இருக்கும்.
அதெல்லாம் ஃபுல் பாடிக்கு.
கால் வலி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது வந்து ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், நீங்க வாங்கி வச்சிட்டீங்கன்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற மாதிரி உட்டன் ஸ்பூன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல குட்டில இருந்து உங்களுக்கு மசாலாக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்க இந்த மாதிரி பவுல்ஸ் பாருங்க. இந்த மாதிரி பவுல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸ், பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு எந்த வித தீங்கும் இல்லாத பொருட்கள். இங்க பாருங்க, உங்களுக்கு கப்பு, சாசரு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இது நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வரலாம் தாராளமா. இது கிரேஸ் இருக்கிறவங்க இருக்கிறவங்க எல்லாரும் வாங்கிக்கலாம். ஸ்பூன்ஸ்லேயே பாருங்க, உங்களுக்கு பெரிய ஸ்பூன்ல இருந்து சின்ன ஸ்பூன் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஹனி எடுக்கிறது உங்களுக்கு. இது சின்னது பெருசுன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே கியூட்டா இருக்கு. இதெல்லாம் டைனிங்ல வைக்கலாம். உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணணும்னா கூட கிஃப்ட் பண்ணலாங்க. அவ்வளோ கியூட்டான கலெக்ஷன்ஸ். இதுவும் பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி அஞ்சார பெட்டி பாருங்க, சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரே வீட்ல பண்ண மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையவே வச்சிருக்காங்க உங்களுக்கு. இந்த மாதிரி மசாலா பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மசாலா பாக்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம்.
செம கியூட்டா இருப்பாங்க. எல்லா மசாலாஸும் நீங்க போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பெரிய பாக்ஸ், செம்ம கியூட்டா இருக்குங்க. இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்டான Wooden toys வாங்கணும், Wooden kitchen item வாங்கணும்னா கூட நீங்க கண்டிப்பா இங்க வந்து விசிட் பண்ணுங்க. சப்பாத்தி பண்ணி அதுல வைக்கிறதா ஒரு ஹேண்டில் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. சப்பாத்தி வச்சு அதுல வந்து இது பண்றது உங்களுக்கு. இதெல்லாம் கியூட்டா இருக்கு. டைனிங் டேபிள்ல அழகா நீங்க வச்சுக்கலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் ஒண்ணுமே ஆகாது உங்களுக்கு.
இது வந்து பாருங்க, ஒரே வுட்ல கட் பண்ணி சிங்கிள் வுட்
ம் சிங்கிள் வுட்டா? கம்மி. இதெல்லாம் சிங்கிள் வுட்ல பண்றதுங்க. இது பாஸ்கெட் மாதிரி இடத்தையும் சேவ் பண்ணிக்கணும்.
ஃப்ரூட் ஃப்ரூட் வைக்கிறது
ஃப்ரூட்லாம் வச்சுக்கலாம். நீங்க வேண்டாட்டி இப்படி இந்த மாதிரி பிளேட் மாதிரி வச்சு இப்படி வச்சுக்கலாம். செம கியூட்டா இருக்கு பாருங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி பாக்ஸஸ்,
ஊத்பத்தி
ஊதுபத்தி ஸ்டாண்டு, இந்த மாதிரி பாருங்க. கிச்சனுக்கு தேவையான இந்த மாதிரி உட்டன் ஸ்பூன், அது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த மாதிரி சாப்பிங் போர்டு கூட உங்களுக்கு இருக்கு. நீங்க நார்மலா கடையில வாங்குறதை விட இது வேற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது இது வெஜிடபிள் கட்டிங் போர்டு. இந்த மாதிரி ட்ரே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாம்பூலம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து உட்டன்ல தாம்பூலம் வித் ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு உங்களுக்கு. பேங்கிள்ஸ் ஸ்டாண்டு, அது மாதிரி இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டுற மாதிரி இது இதுல நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. இது என்னது? சப்பாத்தி ஸ்மாஷ் பண்றதுங்க, ஸ்மாஷரு. அந்த மாதிரி ஸ்மாஷரும் இருக்கு. இந்த மாதிரி பருப்பு மத்து குட்டியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், பிளேட் கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு இருக்கு. ட்ரே கலெக்ஷன்ஸ் இருக்கு. பிளேட்லாம் பாருங்க, உட்டன் பிளேட்லாம் செம்ம கியூட்டா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க ஆன்லைன் த்ரூ புக் பண்றதா இருந்தாலும் ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல இருந்து உங்களுக்கு வந்து சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஜுவல்ஸ் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாக்ஸ், கண்ணாடி. இது என்னது? ஓ, ஜுவல்ஸ் வைக்கிற மாதிரியா? செம்ம கியூட்டா இருக்கு பாருங்களேன். செம்மையா இருக்குங்க. இந்த மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி கூட நீங்க வாங்கிக்கலாம். இல்ல கிஃப்டிங் பண்ணா கூட டிஃப்ரெண்டா நீங்க கிஃப்ட் தாராளமா பண்ணலாம். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க.
இருக்கும் பெட்டர்
இந்த மாதிரி குட்டியா சால்ட் போடுற மாதிரி. இது என்னது?
ஸ்டாண்ட் மேடம்
ஸ்டாண்டா? ஓ, ஸ்டாண்ட் செம்ம கியூட்டா இருக்குங்க. செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ், இந்த மாதிரி பாருங்க.
இப்படி பாருங்க மேடம்.
சோப் ட்ரேவா? இந்த மாதிரி சோப் ட்ரே. ஓ, இந்த மாதிரி வைக்கிறது டைனிங்ல அழகா வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி புத்தா ஸ்டாச்சு பாருங்க. இந்த மாதிரி புத்தா ஸ்டாச்சு இது எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி மரத்தால் ஆன எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு யானையிலிருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. பிளாக் கலரு, உடன் கலரு, இது பாலிஷ் பண்ணி கூட வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கீ வந்து பண்ணுவாங்கல்ல ஸ்வீட் ஹோம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையவே உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வச்சிருக்காங்க.
என்னது Tea ஆ tea cup வைப்பாங்களோ அந்த மாதிரி டீ ஹோஸ்டர் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
Tea coaster, tea cup.
இது என்னது? இது வந்து பாத்தீங்கன்னா தாத்தா ஸ்டிக்கு. இந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு வீட்டுல வயசானவங்களுக்கு தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல்ல இந்த மாதிரி தாத்தா ஸ்டிக்கு கூட இருக்குங்க. நல்லா சூப்பரா நீங்க வந்து நடந்து போய்க்கலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, இந்த மாதிரி சேர்ஸ் கூட உங்களுக்கு இருக்குங்க. நீங்க உட்காந்துக்கலாம். செம்ம உங்களுக்கு ஹீட் எதுவுமே ப்ரொடியூஸ் ஆகாது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா கண்டிப்பா நம்ம துரை ஹாலை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வீடியோ பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸ்க்ரோலில் போய்க்கலாம், நம்பர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபுல்லாக ஒரு இந்த மாதிரி கிட்ஸ் டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி பேங்கிள், உட்டன் பேங்கிள் வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்கிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஆஃப்டர் வந்து உங்களுக்கு பொங்கல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நடந்துகிட்ருக்கு எக்ஸ்போ வந்து. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டேரெக்ட் விசிட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கேட்டுட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதாவது கிட்ஸுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு விசில்லேருந்து எல்லாமே இருக்குது. அப்புறம் இந்த செட்டு சொல்லுவாங்கள்ல, கல்யாண செட்டு மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து விசில் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே இருக்குது.
உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா நம்ம கமலம் துரைசாமி மஹாலில் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டாய்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கே பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து உங்களுக்கு வுட்டில் கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து ஒரு ஹைலைட். எல்லா விளையாட்டு பொருட்களும் இருந்துச்சு, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செட்டெல்லாம் வைப்பாங்க அவங்களுக்காக. மரத்திலான பொம்மைகள், அந்த ஷோகேஸ் பொம்மைகள் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து மிரர் நம்ம எங்கேயாவது வெளியே போனால் ட்ராவலில் கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. சரி, நான் ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு வியூ தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்ட் போனீங்கன்னா இன்னும் நிறையா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக டேரெக்ட் விசிட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் அண்ட் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. டாய்ஸ் எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. ஈவன் ஒரு கிஃப்டிங் பர்பஸ் பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, பியாது ஒன்றும் ஆகாது. ஒரு வருஷ கணக்கில் நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா டாய்ஸ் இருந்துச்சு. அது போக வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திரம், அப்புறம் ட்ரெஸ்ஸஸ், சாரீஸு, handloom sarees, அந்த மாதிரி சாரீஸ் வெரைட்டிஸுமே நிறையா வச்சுருந்தாங்க. கத்தி செட்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருந்தாங்க.
இது வாழைநார் பட்டு மேடம்.
வாழைநார் பட்டு.
ம், கைத்தறி வாழைநார் பட்டு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ,
வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது, ஒரு டென் கலர்ஸ் இருக்குது.
இல்லை கலர்ஸ் எல்லாமே இருக்காங்க சார். கலர்ஸ்
அதே மாதிரி இது மூங்கில் காட்டன், இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கூலிங்காக இருக்கும் உடம்புக்கு.
கூலிங்காக இருக்கும் இல்லையா?
இது இது வந்து வெஸ்ட் பெங்கால் காந்தா ஒர்க்கு.
என்ன ரேஞ்சஸ்லேருந்து இருக்குங்க சார்?
மினிமம் வந்து நைன் சிக்ஸ்டி, maximum five thousand.
ம் Five thousand வரைக்குமே உங்களுக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஹேண்ட்லூம்.
எல்லாம் ஹேண்ட்லூம் தான் இல்லையா?
இது வெஸ்ட் பெங்கால் காந்தா ஒர்க்கு, வெஸ்ட் பெங்கால்.
ஓ, ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க சார்.
ம் இது வந்து பாகல்புரி சில்க்கு, பாகல்புரி சில்க்கு.
சார், இந்த எக்ஸ்போ எங்கே நடந்துட்டு இருக்கு? எத்தனை நாள் நடக்குங்க சார்?
இது கமலம் துரைசாமி மண்டபத்தில் நடக்குது.
ம்
வர்ற பொங்கல் வரைக்கும் இருக்குது.
எங்கே இருக்குது, லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லிடுங்க.
லொக்கேட் நம்ம ராமர் கோயில் பக்கத்தில் கமலம் துரைசாமி மண்டபம்.
சரிங்க சார், சரிங்க சார். நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். தேவைப்பட்டுச்சுன்னா டைரக்ட் விசிட் பண்ணலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாமாங்க சார்? ஆன்லைனில் பர்ச்சேஸ் டேரெக்டாக தான் வரணும்.
ஆன்லைன் டைரெக்டாக தான் வரணும், ஆன்லைன் கிடையாது. டைரெக்டாக தான் கலெக்ஷன் நிறையா கிடைக்கும்.
பார்த்து வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆமாம், பார்த்து வாங்கிக்கலாம்.
பொங்கல் வரைக்குமே இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள். நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you sir.
Okay madam.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகம் மூலமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாரீஸ் மட்டும் இல்லைங்க, குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏ டு Z வச்சுருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் டேரக்ட் விசிட் பண்ணும்போது இன்னும் ஒரு ஐடியாவாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பாய்.